Hi friends, welcome back to my channel cooking amma சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான meen kulambu recipe தான். இந்த meen kulambu ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த meen kulambu வந்து குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் மீன் பிடிக்காத ஆட்களே கிடையாது, எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இந்த மீன் குழம்புல வந்து நல்லா வறுத்து அரைச்சி போட்டு செய்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மீன் குழம்பு இந்த மாதிரி மெத்தடில் வச்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், அடிக்கடி செய்வீங்க. இந்த மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு வாங்க பார்த்துடலாம். இப்போ வந்து நான் ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். இந்த மண்சட்டியில் மீன் குழம்பு செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேயும் நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அது கூட கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதும் மிளகு எடுத்திருக்கேன். மிளகும் ஒரு டீஸ்பூன் போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த நேரத்தில் நான் வந்து சின்ன வெங்காயத்தை வந்து ஒரு 15 வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து நான் அரைச்சி போட்டு செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதோட இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்தோடனே நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி வந்து 2 தக்காளியில் 1.5 தக்காளி நான் சேர்த்துருக்கேன். இந்த தக்காளியும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளி வந்து ஒரு தொக்கு பதத்துக்கு வரும்போது இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடணும். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. அதை மாற்றிட்டு இது வந்து தேங்காவை சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் ஒரு கையளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமாட்டு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு அரை டேபிள் ஸ்பூன் போல் நீங்கள் மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் போல் வத்தல் தூள் எடுத்திருக்கேன். இது வத்தல் தூள் உங்களுக்கு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நம்ம வந்து இதை வந்து நல்லா பேஸ்டாக்கி கொண்டு வந்துடலாம். நல்லா அரைக்கணும். நல்லா மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மீன் குழம்புக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து அதே மண் சட்டியிலேயே கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியணும். கடுகு வந்து மேலே மிதக்கும் போது பொரிஞ்சிட்டுன்னு அர்த்தம். அதில் வந்து கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, ஒரு கொத்து போல். இப்போ கருவேப்பிலை எல்லாமே நல்லா பொரிஞ்சிட்டு நான் வந்து பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொடிசு பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சம் பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டே சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிண்டிக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா பொன்னிறமாக வரணும். இந்த ஸ்டேஜில் வந்து 2 மிளகாவை 2ஆக கீறி போட்டுக்கோங்க. நம்மளுக்கு கொஞ்சம் பொன்னிறமாக வந்தால் தான் கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நேரத்தில் நம்மளுக்கு வந்து பேஸ்டெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, வறுத்து போட்டு அதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துட்டு நம்ம எண்ணெயில் அந்த நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்தோம்ல, அந்த எண்ணெயில் நல்லா போட்டு கிண்டிக்கணும். இந்த மாதிரி கிண்டிக்கோங்க. இப்போ வந்து நான் மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை கரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதே மிக்சி ஜாரில் உள்ள தண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அந்த கொஞ்சம் கொதிச்சு வரட்டு, பச்சை வாடெல்லாம் போகட்டு. இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷத்துக்கு விட்டு இந்த மாதிரி லைட்டாக கொதிச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் புளியெல்லாம் கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் புளி வந்து தேவைக்கு ஏற்றாப்புல எடுத்துக்கோங்க. நீங்கள் புளிப்பு சுவை அதிகம்னா அதிகம் சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி நேரத்தில் இதை ஊற்றி நல்லா ஒரு கிண்டு கிண்டு இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரணும். இது கொதிச்சு வந்ததுக்கப்புறமாட்டு நம்ம கொஞ்சமாக அந்த அரை தக்காளி எடுத்து வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து இந்த நேரத்தில் நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை தூவி கொதிக்க விட்ருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா கொதிச்சுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து உங்கள் தேவைக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் தான் நம்ம மீனெல்லாம் சேர்க்க போகிறோம். நான் வந்து அரை கிலோ வாவல் மீன் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மீன்னாலும் இந்த குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம மீன் வந்து உடஞ்சிடக்கூடாது, அதனால் லைட்டாக அந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த மீனோட சேர்த்து குழம்பு அந்த மசாலாலாம் பிடிக்கிறதுக்காக லைட்டாக அமுக்கி விட்டுக்கோங்க. போட்டு கிண்டிடாதீங்க. இப்போ வந்து ஒரு நம்ம லைட்டாக கொஞ்சம் அந்த இதெல்லாம் நல்லா குக்காகி வர்றதுனால ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். லைட்டாக மூடி போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். 5 நிமிஷம் ஆகிட்டு மேலே பார்த்தீங்கன்னா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இப்போ வந்து நம்ம லைட்டாக தூக்கி ஒரு குலுக்கு குலுக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கரண்டி போட்டு கிண்டினீங்கன்னா கண்டிப்பாக உடஞ்சிரும். ஏன்னா வந்து அது குக் ஆகிட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் குலுக்கி விட்டால் ஓகே தான். இப்போ வந்து தால்சம் பண்ணி அதில் ஊற்றிக்கோங்க. இந்த தால்சம் பண்ணி ஊற்றுறதுனால குழம்பு இன்னும் கொஞ்சம் நம்ம டேஸ்ட்டை வந்து தூக்கலாக கூட்டி கொடுக்கும். இப்போ மீனை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மீன் கூட உடையாமல் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி நம்மளுக்கு வரணும். இப்போ வந்து நம்மளுக்கு குழம்பு வந்து சூப்பராக நல்லா ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் இந்த மண்சட்டியில் வந்து மீன் கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதான் இந்த மண்சட்டிக்குள்ளே டிஃப்ரெண்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இந்த மீன் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணணும். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மீன் குழம்பு வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து வீட்டில் உள்ளவங்களும் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. Thank you, bye.
Uh-huh. Don't You think that I can see you anxiously, try not to catch a glimpse of me.